அன்னக்கிளி படத்திலிருந்து நான் தெரிஞ்சவன். அதனால் அவருக்கு கை இப்படி வராது, இப்படித்தான் வரும். அது என்ன, இளையராஜா நினைச்சா மட்டும் வாய்ப்பு கொடுக்க முடியாது. இளையராஜா நினைத்தால் மட்டுமே வாய்ப்பு கொடுக்க முடியும். இதுக்காக இசைஞானி இளையராஜா நோட்டீஸ் அனுப்பிட்டாரு சார் சன் பிக்சர்ஸ். ஏன்னா சன் பிக்சர்ஸ் தான் Coolie. இளையராஜா பாஜகவோட எம்பி. நீ மாநில சர்க்காருன்னு சொன்னால் நான் டெல்லி சர்க்கார். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். வைரமுத்து இளையராஜா திருச்சண்டையும் ரஜினிக்கு வக்கீல் நோட்டீஸும். இளையராஜா மிதமிஞ்சிய சொத்து, மிதமிஞ்சிய புகழ். மனுஷன் ஒரு லெவலுக்கு போனதுக்கப்புறம் திருப்தி அடையணும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இறைவன் நீ வந்து தேனியில ரொம்ப சாதாரணமாக சோத்துக்கே கஷ்டப்பட்டு இருந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் ராஜா என்கிற இளையராஜா. அவர் இன்னைக்கு இசைஞானி என்ற பெயரில் பல்லாயிரக்கணக்கான பாடல்களுக்கு மெட்டு அமைத்து தமிழர்களுக்கு ஆறுதலாக இருப்பதுடன் மிகப்பெரிய கனதனமாக மாறிட்டார். அவர் இனிமே தன்னுடைய சம்பாத்தியத்தில் இல்லாதவர்களுக்கு உதவி செய்தால் அது அவருக்கு புண்ணியமாக இருக்கும். இதை நாம சொல்றது. ஆனால் இளையராஜாவை பற்றி அவர் அன்னக்கிளி படத்திலிருந்து நான் தெரிஞ்சவன். அதனால் அவருக்கு கை இப்படி வராது, இப்படித்தான் வரும். அது என்னமோ தெரியல. இதுவரைக்கும் நல்ல காரியங்கள் எதுக்காவது உதவி செஞ்சிருக்காருன்னா இல்லை. ஆனால் அவர் சொல்லியும் கூட செஞ்சது இல்லைங்க. இளையராஜா இசையமைப்பாளர்களுக்கு நான் புதிய கட்டிடம் கட்டி தருவேன் என்று சொன்னார். சொல்லி 3 வருஷம் ஆச்சு. 10 பைசா தரல. அந்த இடம் அப்படியே தான் இருக்கு. ஏன் சொல்லணும்? ஏன் இப்படி மறுதளிக்கணும்? சும்மா இல்லாமல் சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி கவிப்பேரரசு வைரமுத்து அவரை நான் வந்து தமிழக அரசின் மொழிபெயர்ப்பு துறை உதவியாளராக நான் அறிவேன். வைரமுத்து வைரமுத்தாக தமிழக அரசின் மொழிபெயர்ப்பு துறையில் குமாஸ்தாக பணிபுரியும் போது எனக்கு தெரியும்.
அந்த வைரமுத்து கவிதை எழுதுவதில் வல்லவர், அதுவும் எனக்கு தெரியும். இயக்குனர் பாரதி ராஜா, இசைஞானி இளையராஜா, வைரமுத்து எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர், இந்த தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாரதி ராஜா தன்னுடைய உணர்வு காரணமாக வைரமுத்துவுக்கு தன்னுடைய படத்தில் பாடல் எழுத வாய்ப்பு கொடுக்க வேண்டும் நினைத்தார். ஆனால் பாரதி ராஜா நினைச்சா மட்டும் வாய்ப்பு கொடுக்க முடியாது, இளையராஜா நினைத்தால் மட்டுமே வாய்ப்பு கொடுக்க முடியும். அந்த சூழலில் பொன்மாலை பொழுது என்ற பாடலை எழுதினார் வைரமுத்து. அதை பாரதி ராஜா மூலமாக போய் அதை படித்து பார்த்தாரு இசைஞானி இளையராஜா. பாட்டு நல்லா இருக்குப்பா இன்னும் பாரதி ராஜாவுடன் சொன்னதும் வைரமுத்துக்கு பாட்டு எழுத அனுமதித்தது, அங்கீகரித்தது இளையராஜா. இப்போ எனக்கு தெரிந்த நடிகர் சிவாஜி கணேசன் பெரிய பெரிய படங்கள் நடித்தார். ஆனாலும் ஒவ்வொரு பொங்கலுக்கும் அவருடைய முதலாளி நேஷனல் பிக்சர்ஸ் முதலியார்ட்ட போய் வேலூரில் போய் ஆசீர்வாதம் வாங்குறத வழக்கமாக கொண்டிருந்தார். அதான் நன்றின்னு அர்த்தம். நன்றி எப்போதும் மனிதனுக்கு வேணும். நன்றி இல்லாத மனிதனே இல்லை. என் நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகருக்கு இன்னும் திருவள்ளுவரே சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த அடிப்படையில் இந்த மாதிரி நன்றி இல்லாமல் நடந்து கொண்டார் வைரமுத்து. அவர் பேசும்போது சும்மா இருந்த இளையராஜாவை சீண்டி பார்த்தார். பாடலுக்கு மொழியா இசையா என்றால் மொழிதான் முக்கியம். மொழிதான் முக்கியம் என்று சொல்பவன் ஞானி, சொல்லாதவன் அஞ்ஞானின்ட்டார். ஞானின்னா அது இளையராஜாவை தான் குறிக்கும். அதனால் அந்த பிரச்சனை பெருசாகிவிட்டு பூதாகரமாகிவிட்டது. மற்றவர்கள் இளையராஜாவுக்கு தோள் கொடுக்கவில்லை, ஆதரவு கொடுக்கவில்லை. ஏன்னா இளையராஜா எந்த பிரச்சனையும் யாருக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டார் இளையராஜா. அந்த அடிப்படையில் இளையராஜாவின் இளவல் தம்பி Gangai Amaran காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிட்டாரு வைரமுத்த. நீ நல்ல கவிஞனா இருக்கலாம்ப்பா, ஆனால் நல்ல மனுஷன் இல்லை, நன்றி இல்லாமல் பேசுகிற. இளையராஜா எல்லாமே நீ எங்கேருந்து வந்த சொல்லு? இளையராஜா போட்ட பிச்சை நீ.
இளையராஜா நிலத்தில் விளைந்த பயிர் நீ அப்படின்லாம் பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்கிட்டார். மோகனா இதுக்கு மேலே பேசின நடக்கிறதே வேறன்ட்டு எச்சரிக்கையை விடுத்து விட்டார். இது வந்து எனக்கு தெரிந்த என்னன்னா, தெருக்குழாய் சண்டை மாதிரி இருக்கு. மெச்சூரிட்டி கிடையாது, முதிர்ச்சி கிடையாது. ஆனால் கவிஞர் வைரமுத்து படித்தவர், அவர் ஏன் இப்படி தேவையில்லாமல் இளையராஜாவை சீண்டுகிறார் என்பது புரியலை. ஏற்கனவே இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் ஏழாம் பொருத்தம். என்றைக்கு முதல் மரியாதை பாட்டு எழுதினாரோ அன்றிலிருந்து இளையராஜா இசையில் வைரமுத்து பாட்டு எழுதலை. ஏன்னா இளையராஜா அதுக்கப்புறம் வேற கவிஞர்களை தன் பக்கம் வைத்து கொண்டார். இளையராஜாவுக்கு 1000 பாடலாசிரியர்கள் கிடைக்கலாம், ஆனால் வைரமுத்துவுக்கு அப்படி ஒரு இசைஞானி மாதிரி இசை அமைப்பாளர் கிடைப்பாரா? கிடைக்கல. அதான் உண்மை. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் முகம் கொடுத்து கூட பேசினதில்லை. பாரதி ராஜாவும் இளையராஜாவும் எத்தனையோ முறை சண்டை போட்டாலும் சேர்ந்துக்கிடுவாங்க. ஆனால் வைரமுத்துவை தன் பக்கமே சேர்க்கவில்லை இளையராஜா. அப்படி இருக்கும்போது எதுக்கு அஞ்ஞானி ஞானி தேவையா என்பதுதான் நம்முடைய கருத்து. சரி, அதை விட்டுருங்க. இப்போ அனிருத்து டிஸ்கோ டிஸ்கோ என்று இடம்பெறுகிற ஒரு பாடலை எடுத்து ரஜினிகாந்த் படத்துக்கு, அந்த Coolie படத்துக்கு முன்னோட்டத்தில் அந்த பாட்டை பயன்படுத்தி விட்டார். அந்த பாடலும் ரஜினிகாந்த் நடித்து நடனமாடிய பாடல் தான். சத்யா மூவிஸ் படம் அந்த படம். அதில் முறையாக அனிருத் வந்து அனுமதி பெற்றிருக்கலாம், பெற்றிருக்க வேண்டும். அது சத்யா மூவிஸ்லேயும் அனுமதி பெறலை, இளையராஜாவிடமும் அனுமதி பெறலை. அது ஓரளவு தப்பு தான். ஆனால் அதுக்காக இசைஞானி இளையராஜா நோட்டீஸ் அனுப்பிட்டார் சன் பிக்சர்ஸ். ஏன்னா சன் பிக்சர்ஸ் தான் Coolie படத்தை தயாரிக்கிறாங்க. இன்றைக்கு சன் பிக்சர்ஸ் ஆளும் கட்சியை சேர்ந்த மிகப்பெரிய நிறுவனம். ஆளுங்கட்சியோடு மோதுவதற்கு இளையராஜா ஏன் தயாராகிவிட்டார் என்று சொன்னால், இளையராஜா பாஜகவுடைய எம்பி. நீ மாநில சர்க்கார்னு சொன்னா நான் டெல்லி சர்க்கார் என்று சன் பிக்சர்ஸோடு மோதுவதற்கு பாஜக எம்பி இளையராஜா தயாராகிவிட்டார்.
என்ன கேட்டால், இளையராஜாவுக்கு இன்னும் ஏன் பணத்தாசை, பணம் பணம்னு ஏன் அலைகிறாரு? சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியதானே. விட்டு கொடுத்து வாழ்வது தானே மனிதனுடைய நல்லெண்ணத்துக்கு அறிகுறி. ஏன் இப்படி செய்கிறாருன்னு யாருக்கும் புரியல. ஒன்று மட்டும் நான் உறுதியாக சொல்வேன், வைரமுத்து செய்ததும் தப்பு, இளையராஜா செய்ததும் தப்பு. இளையராஜா முறையாக அனிருத்தை சொல்லி எனப்பா அது என் பாட்டை என் பெர்மிஷன்லாம் போட்டிருக்கியே, காப்புரிமை வாங்கினியான்னு கேட்டிருக்கலாம். கேட்காம உடனடியாக வக்கவியல் நோட்டீஸ் போட்டது ஏற்புடையது அல்ல என்பதுதான் நம்முடைய குறிக்கோள். ஆனால் திமிரு அகங்காரம் என்பதை பொறுத்தவரையில் சம நிலையில் இருப்பவர்கள் இளையராஜாவும் வைரமுத்துவும்.